வேண்டாம், எங்களுக்கு அந்த அரசியல் தெரியாது. ரவுடி அரசியல். 6 மாசம் இருங்கடா, யாரு ரவுடி, யாரு அதிகாரம் பண்ணணும் தெரியும். கேவலமா பேசக்கூடிய அந்த மாதிரி ஒருமையில பேசக்கூடிய எங்களுக்கு தேவையில்லை. தைரியம் இருந்தா கை வைங்கடா, என் தலைவரை பார்த்துருவோம். தைரியம் இருந்தா கை வைங்கடா.
தைரியம் இருந்தால் வாங்கடா, அண்ணனை தொட்டு பாருங்கடா, அண்ணன் வீட்டுக்குள்ளே பூந்துருங்கடா, அண்ணனை கைது பண்ணுங்கடா பார்ப்போம் அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா பயங்கரமான சவால்லாம் விடுறாரு. நேற்று விஜய் பேசுனது கூட அவ்வளோ வைரல் ஆகலை, ஆதவ் அர்ஜுனா பேசுனது தான் எல்லா இடங்கள்லையும் பயங்கர வைரல் ஆகிட்டுருக்கு. எல்லாரும் போட்டு ஆதவ அர்ஜுனாவை பயங்கரமாக ட்ரோல் பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது இந்த படத்துலலாம் இப்போ வாங்கடா என் தலைவன் வந்துட்டான்டா, இப்போ வாங்கடான்னு காமெடி பண்ணுற மாதிரி இவர் வந்து இப்போ தொட்டு பாருங்கடா, அண்ணன் வீட்டுக்குள்ளே போங்கடா, கைது பண்ணுங்கடா பார்ப்போம். எல்லா காலேஜில் இருந்தும் இளைஞர்கள் வருவாங்களாம். அது என்ன காலேஜிலேருந்து இளைஞர்கள் வருவாங்க? விஜயண்ணாவுக்கு நிறைய ஸ்கூல் பசங்க தான் ஃபேன்ஸாக இருக்காங்க. அப்போ ஸ்கூல்லேருந்தும் ஆள் வருவாங்களா? அது ஏன் காலேஜிலேருந்து அப்படின்னு சொல்கிறாரு? ஸ்கூல் பசங்கன்னு சொன்னால் பிரச்சனையாயிரும், அப்புறம் அவங்களுக்கு ஓட்டும் இருக்காது, அப்புறம் நிறைய பேர் ட்ரால் பண்ணவும் ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் காலேஜில் இருந்து இளைஞர்கள் வருவாங்க அப்படின்னு அடிச்சு விட்றாரு ஆதவ் அர்ஜுனா. உங்கள் கட்சி தொண்டர்கள் வருவாங்கன்னு சொன்னால் ஒரு நியாயம் இருக்குது. அதை விட்டுவிட்டு எல்லா காலேஜில் இருந்தும் அனைத்து இளைஞர்களும் வருவாங்கன்னா என்ன அர்த்தம்? எல்லாரும் படிக்க காலேஜுக்கு போகிறாங்களா, அல்லது விஜய்னா கைது ஆவார், அவருக்காக நம்ம போராடணும், நம்ம கேஸ் வாங்கிட்டு உள்ளே போகணும், நம்ம குடும்பம் நடுத்தருவில் நிற்கணும்னு யாராவது நினைப்பாங்களா? இதில் வேற ஆயுத எழுத்து படம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் புரட்சி வெடிக்கும் அப்படி இப்படின்னு பேசுகிறாரு. இவங்க வந்து அந்த சினிமா மோகத்திலேருந்து இன்னும் வெளியே வரவே இல்லை, எல்லாரும் தற்குறிகளாக தான் இருக்காங்க. இப்போ இவ்வளோ தைரியமாக பேசுகிற இவர் வந்து ஒரு ட்வீட் போட்டுட்டு அதை டெலீட் பண்ணிட்டாரு. கோர்ட்டில் போய் நான் தான் டெலீட் பண்ணிட்டேனே, அப்புறம் எதுக்கு என் மேலே எஃப்ஐஆர் போடுறாங்க, அந்த கேஸை ரத்து பண்ணணும் அப்படின்னு இவர் வந்து கோர்ட்டுக்கு போகிறாரு. அவ்வளோ தைரியமாக இருக்கிறவர் கேஸை வாங்கிட்டு உள்ளே போக வேண்டியதானே? மக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கும்போது இவங்கெல்லாம் எங்கே இருக்காங்கன்னே தெரியாதான், இவங்கெல்லாம் எங்கேயாவது போயிடுவாங்களாம். ஆனால் வந்து இவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா இளைஞர்கள் எல்லாரும் அங்கே வருவாங்களாம். இவங்க கட்சிக்காரங்க வருவாங்கன்னு சொல்லுங்கள், அது என்ன எல்லா இளைஞர்களும், அதுவும் எல்லா கல்லூரியிலேருந்தும் வருவாங்களாம். 2026 பார்க்க தானே போகிறோம், எவ்வளோ இளைஞர்கள் வர்றாங்க, எவ்வளோ ஓட்டு வாங்குறாங்க அப்படின்னு.